ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் முதல் திருமொழியில் ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். மருட்டார் மென்குழல் கொண்டு பொழில் புக்கு வாய் வைத்து அவ்வாயர்தம் பாடி சுருட்டார் மென்குழல் கன்னியர் வந்து உன்னைச் சுற்றும் தொழ நின்ற ஜோதி பொருதாயம் இலேன் எம்பெருமான் உன்னை பெற்ற குற்றம் அல்லால் மற்று இங்கு அரட்டா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. எம்பெருமானே, நீ தனித்த ஓர் சோலையிலே புகுந்து மென்மையான ஓசையை உடைய தன் ஒலியை கேட்பவர்களை மதிமயங்கச் செய்யும் புல்லாங்குழலை எடுத்துக்கொண்டு வாயில் வைத்து ஊதி இசையை எழுப்புகிறாய். அப்போது ஆயர்பாடியிலுள்ள சுருண்ட கூந்தலை உடைய இளம் பெண்கள் உன்னுடைய குரலோசையை கேட்பதற்காகவே தமக்குள்ள காவலையும் தாண்டி வந்து இசை கேட்டு மயங்கி உன்னை சுற்றிலும் சூழ்ந்து வணங்குகின்ற சோதியே, உன்னை பிள்ளையாக பெற்ற குற்றம் அன்றி இவ்வூரில் உள்ளவருக்கும் எனக்கும் எவ்வித விவாதமும் கிடையாது. உன்னை தெய்வம் என்று அறிந்து கொண்டேன். அதனால் நான் என் முளைப்பாலை ஊட்டுவதற்கு அஞ்சுகிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.